வணக்கம். நம்முடைய வையம்பட்டி நம்ம வயற்காடு அங்காடியிலிருந்து ஆன்மீக அன்பர்கள் அனைவரும் திருச்சி உத்தமர் கோவில் நோக்கி புனித பயணம் துவங்குகிறோம். இந்த பயணம் எதற்காக என்று பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ஐந்து அங்கங்களாக பஞ்சாங்கத்தில் இருக்கக்கூடிய கிழமை, நட்சத்திரம், யோகம், கரணம் மற்றும் திதி ஆகிய ஐந்துமே குரு பகவானுக்கு பிரீத்தியானதாக இருக்கிற காரணத்தால் இது பல நூறு ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டுமே நிகழக்கூடிய ஒரு வானியல் நிகழ்வு, ஒரு ஜோதிட நிகழ்வு என பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்கள் அறிவுறுத்தி இருந்த காரணத்தினாலும் இந்த புனித பயணத்திற்கு நாம் ஏற்பாடு செய்தோம். இந்த புனித பயணத்தில் நம்மோடு இணைந்துள்ள அன்பர்கள் அனைவரும் மிக சந்தோஷமாக இந்த பயணத்தில் இருக்கிறோம். நாம் செல்லக்கூடிய ஸ்தலமான உத்தமர் கோவில் பற்றி நாம் சில விஷயங்களை பகிர்ந்து கொள்கிறோம். ஓங்கி உலகளந்த உத்தமன் என கூறப்படும் அந்த மகாவிஷ்ணுவின் அவதார ஸ்தலமாக நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் மூன்றாவது திவ்ய தேசமாக புகழப்படுவது உத்தமர் கோவில். இதனுடைய ஆதி பெயர் திருக்கரம்பை என்ற பெயராகும். பிச்சாண்டார் கோவில் என்ற பெயரும் வழக்கில் உள்ளது. தற்பொழுது உத்தமர் கோவில் என்றே அழைக்கப்படுகிறது. திருச்சியிலிருந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் தொலைவில் ஸ்ரீரங்கம் தாண்டி சமயபுரம் செல்லும் வழியில் அமைந்துள்ளது. இந்த திவ்ய தேசத்தில் உள்ள சிறப்பு என்னவென்றால், இது ஒரு சப்தகுரு ஸ்தலம் என்று அழைக்கப்படுகிறது. அதாவது ஏழு வகையான குருக்கள் ஒரே ஸ்தலத்தில் அருள்பாலிக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக இந்த ஸ்தலத்தை நாம் அறிகிறோம். விஷ்ணு குருவான பெருமாளும் சிவகுருவான சிவபெருமானும் பிரம்மகுருவாக இருக்கக்கூடிய பிரம்மதேவனும் ஒரே ஸ்தலத்தில் அருள்பாலிக்கிறார்கள். இவர்கள் கூட சக்தி குருவான துர்க்கையும் தேவகுருவான பிரகஸ்பதியும் அசுரகுருவான சுக்கராச்சாரியாரும் ஸ்கந்தகுரு என்று அழைக்கப்படும் முருகப்பெருமானும் ஒரே ஸ்தலத்தில் உறைவதால் இது ஒரு சப்தகுரு ஸ்தலம் என்று அழைக்கப்படுகிறது. வழக்கமாக இங்கு குரு பெயர்ச்சி மற்றும் நவக்கிரக பெயர்ச்சிகள் மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இந்த ஸ்தலத்தை நாம் தேர்ந்தெடுப்பதற்கு காரணம் இது ஒரு குருஸ்தலம் என்பதாலே ஆகும். இன்றைய நன்னாளில் இந்த சப்தகுரு ஸ்தலத்தில் கரெக்ட் சரியாக காலை பதினோரு மணி மூன்று நிமிடத்திற்கு தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்வதற்காக நாம் இந்த ஸ்தலத்தை அடைந்துள்ளோம்.
இந்த ஸ்தலம் நான்கு யுகங்களிலும் நிகழ்வுகள் நடந்த ஸ்தலமாக வரலாற்றில் குறிக்கப்படுகிறது. துவாபர யுகம், திரேதா யுகம், கிருதயுகம், கலியுகம் ஆகிய நான்கு யுகங்களிலும் மாபெரும் நிகழ்வுகள் இந்த ஸ்தலத்தில் நிகழ்ந்துள்ளன. பிரம்மதேவனுக்கும் சிவபெருமானுக்கும் தோஷ நிவர்த்தியை பெருமாள் அளித்த ஸ்தலமாக இந்த ஸ்தலம் கொண்டாடப்படுகிறது. பிரம்மஹஸ்தி தோஷத்தால் பாதிக்கப்பட்டிருந்த சிவபெருமான் இங்கு பெருமாளை நோக்கி தவம் பண்ணி தவம் இருந்து புருஷோத்தமனாக பெருமாளின் தவ பெருமாளின் தரிசனத்தை இந்த திருக்கோயிலில் கண்டுள்ளார். பிரம்மதேவனும் தனக்கு கோவில்கள் இல்லை என்ற அந்த சாபத்திலிருந்து விமோசனம் பெறுவதற்காக பெருமாளை நோக்கி தவம் இருந்து இந்த கோவிலில் வருகின்ற அத்துணை பக்தர்களுக்கும் அருள்பாலிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பினை பெருமாளிடமிருந்து பெற்றார். ஆக பிரம்மனுக்கும் சிவனுக்கும் தோஷ நிவர்த்தி அளித்த ஸ்தலம் இந்த ஸ்தலம். ஆகவே மாபெரும் ஜோதிட ரீதியான தோஷங்களான தாரதோஷம், நாகதோஷம் ஆகிய அனைத்து தோஷங்களுக்கும் நிவர்த்தி ஸ்தலமாக இந்த திருக்கோயில் விளங்குகிறது. முக்கியமாக புத்திர தோஷம் எனப்படக்கூடிய புத்திர தோஷ நிவர்த்தி ஸ்தலமாக இந்த ஸ்தலம் விளங்குகிறது. இதற்கு புராணத்திலும் சான்றுகள் உண்டு. இந்த திருக்கோயிலில் தசரத லிங்கம் என்ற ஒரு லிங்கம் காணப்படுகிறது. அந்த லிங்கமானது தசரத மகாராஜாவால் ஸ்தாபிக்கப்பட்டு பூஜிக்கப்பட்ட ஒரு லிங்கமாகும். அவருக்கு குழந்தை பாக்கியம் இல்லாத காரணத்தால் அவருடைய குலகுரு வசிஷ்டரின் அறிவுறுத்தலின் பேரில் இந்த ஸ்தலத்தை அடைந்து அந்த தசரத லிங்கத்தை ஸ்தாபித்து அவர் தவம் இயற்றினார். இந்த தவத்தின் முடிவில் சிவபெருமானின் அருளாசியை பெற்று ராமபிரானை மகனாக பெற்றதால் இது ஒரு மாபெரும் புத்திர தோஷ நிவர்த்தி ஸ்தலமாக காணப்படுகிறது. காண்பதற்கரிய பிரம்ம கமலம் என்ற ஒரு தாவரத்தை இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த ஸ்தலத்தில் இது காணப்படுகிறது. இது குறிப்பிட்ட ஆண்டுகளுக்கு ஒரு முறையே பூக்கும். இந்த பூவானது இரவில் மலர்ந்து விடியலில் சுருங்கிவிடும். அத்தகைய சிறப்பு வாய்ந்த ஒரு தாவரத்தை இங்கே நாம் காண்கிறோம். அடுத்ததாக இந்த கோவிலில் உள்ள சிறப்பு என்னவென்றால், இங்குள்ள ஆஞ்சநேயருக்கு வாலில் மணி இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் ஆஞ்சநேயர் இடது காலை முன் தூக்கி வைத்துள்ளார். இது ரொம்ப அபூர்வமான ஒரு அமைப்பு. அதாவது வானரங்கள் இடது காலையும் மானிட குலம் வலது காலையும் மங்களகரமாக கருதுவார்கள் என்று கூறப்பட்டுள்ளது. ஆக வானர இனத்தை சேர்ந்த ஆஞ்சநேய பெருமான் இடதுகாலை முன்னோக்கி வைத்துள்ளதால் மங்கள ஆஞ்சநேயர் என பாராட்டப்படுகிறார். அவருக்கு நாம் செய்யும் அனைத்து விதமான வழிபாடுகளும் மங்களத்தை அளிக்கும் என்று அழைக்கப்படுகிறது. மேலும் இஸ்தலத்தில் காணப்படக்கூடிய விஷயங்கள் மற்ற எந்த ஸ்தலத்திலும் காண முடியாத விஷயங்கள் இங்கே காணப்படுகிறது. துர்க்கை கிழக்கு நோக்கி காணப்படுகிறார். பெரும்பாலும் துர்க்கை வடக்கு நோக்கியே அமைந்திருப்பார். இந்த திருக்கோயிலில் கிழக்கு நோக்கிய துர்க்கை அமைந்திருக்கிறார். ஆகவேதான் அவர் சக்தி குரு என்று அழைக்கப்படுகிறார். அதேபோல் இந்த தலத்தில் உள்ள மாபெரும் ஒரு விஷயம் என்னவென்றால் வீணை இல்லாத சரஸ்வதி. பொதுவாக அனைத்து திருக்கோயில்களிலும் திருவுருவ படங்களிலும் சரஸ்வதி தேவி வீணையோடே காட்சியளிப்பார். இங்கு ஞான சரஸ்வதியாக கையில் ஓட்டு ஓலைச்சுவடிகளோடு ஞான சரஸ்வதியாக அருள்கிறார். ஆகவே கல்வியில் தடை உள்ளவர்கள் நல்ல கல்வி அமைய வேண்டும், நல்ல விதமான ஞானம் கிடைக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளை இந்த திருக்கோயிலுக்கு அழைத்து வந்து சரஸ்வதி தேவியை வழிபட செய்வதன் மூலம் அந்த கல்வி தடை நீங்கி நல்ல ஒரு ஞானத்தை பெற முடியும். பிரம்மதேவனுக்கு இங்கு மாபெரும் தனி கருவறையோடு கூடிய வழிபாடுகள் இருக்கிறது. இந்த பிரம்மதேவன் சன்னதியில் ஜோதிட ஜாதகங்களை, அதாவது ஒவ்வொரு தனி மனிதனுடைய ஜாதகங்களையும் அந்த திருக்கோயிலுக்கு கொண்டு வந்து பிரம்மதேவன் திருவடியில் வைத்து பூஜித்து அளிக்கிறார்கள். இது நம்மளுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்துவதாக மக்கள் நம்புவதால் இந்த கோவிலில் அது நடைமுறையில் உள்ளது. மேலும் இந்த தலத்தில் உள்ள பிச்சாடனார் எனப்படக்கூடிய உருவமானது, சிவபெருமானின் உருவமானது தோஷ நிவர்த்தி பெற்றதால் இந்த வறுமையில் வாடக்கூடிய மனிதர்கள், குறிப்பாக பலவிதமான தொழில் நஷ்டம், பொருளாதார பின்னடைவுகளில் சிக்கியுள்ள மனிதர்கள் இந்த கோவிலில் வந்து இந்த பிச்சாடனார் திருவுருவத்தை வழிபடுவதன் மூலம் தங்களுடைய வறுமை நீங்க பெறக்கூடிய வாய்ப்பினையும் பெறலாம். இந்த திருக்கோயிலுக்கு மேலும் பலவிதமான சிறப்புகள் உண்டு. இங்கு மூர்த்தி பெரிது என்று சொல்வார்கள். அதாவது ஸ்ரீரங்கத்தை கீர்த்தி பெரிது என குறிப்பிடுவார்கள். உத்தமர் கோவிலை மூர்த்தி பெரிது என குறிப்பிடுவார்கள். ஏனென்றால் இங்குள்ள பெருமாள் வந்து மூர்த்தி மிகவும் சிறப்புடைய மூர்த்தியாக இருக்கிறார். ஸ்ரீரங்கத்தில் உள்ள பெருமாள் சுதை மூர்த்தி. ஆனால் இங்கு உள்ள பெருமாள் திருவுருவம் சால கிராமத்தால் ஆனது. இந்த பெருமாளின் திருவுருவமே சால கிராமத்தால் ஆனது. இது ஒரு அபூர்வமான ஒரு சிலா அமைப்பு. ஆகவே இந்த கோயில் மூர்த்தி பெரிது எனப்படும் வார்த்தைக்கிணங்க காணப்படுகிறது. இந்த திருக்கோயில் மிக சிறப்பாக அமைந்துள்ளது. ஆனால் பராமரிப்பை பொறுத்தவரை சாதாரணமாகவே காணப்படுகிறது. இந்து சமய அறநிலைத்துறை இன்னும் கொஞ்சம் கவனம் செலுத்தினால் நன்ற நல்லதாக இருக்கும். குறிப்பாக நெடுஞ்சாலைத்துறையுடைய மேம்பாலம் இந்த திருக்கோயிலின் மிக அருகில் செல்வது இந்த கோவிலினுடைய தோற்றத்தையே பங்கப்படுத்துவதாக அமைந்துள்ளது. இதை தவிர்த்திருக்கலாம். கோவிலினுடைய பராமரிப்பு இன்னும் சிறப்பாக இருந்தால் நல்லதாக இருக்கும். மற்றபடி சப்தகுரு ஸ்தலமாக திகழக்கூடிய உத்தமர் கோவிலில் வருடத்தின் பனிரெண்டு மாதங்களிலும் விதவிதமான விழாக்கள் கொண்டாடப்படுகிறது. அனைவரும் வந்து இறைவனின் அருள் பெற வேண்டுகிறோம். வாழ்க வளமுடன்.
ஜெயகுரு. நம்ம ஆதி சேனலில் பார்த்துட்டு இருக்க அனைவருக்கும் ரொம்ப நன்றி. நம்ம Uthamar Kovil திருச்சி பக்கத்தில் இருக்குது. நான் இதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போயிருந்தேன். இதுக்கு முன்னாடி நான் போனதில்லை. ஸ்ரீரங்கம் இதெல்லாம் தெரியும், இங்கே போனதில்லை. ரொம்ப அற்புதமாக ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஏன்னா ஒரே கோயிலில் சிவன், விஷ்ணு, பிரம்மா மூணு பேர் இருக்கிறது ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. நான் அது மாதிரி பார்த்ததில்ல. இது மாதிரி பல அற்புதங்கள் அதிசயங்கள் நிறைஞ்ச அந்த கோயிலில் வந்து தரிசனம் பண்ண அன்றைக்கி அது ரொம்ப ஒரு முக்கியமான நாளில் முக்கியமான நேரத்தில் செல்வானந்தான் ரொம்ப ஹெல்ப் பண்ணி இதுக்கு அரேஞ்ச் பண்ணாங்க. திடீர்னு ஒரு இது முடிவு பண்ணி வந்தோம். ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. சிற தரிசனம் சிறப்பாக முடிச்சுட்டு திருப்பி நம்ம ஐயம்பட்டி கிளம்பியாச்சு. நீங்களும் உங்கள் பக்கத்தில் இது மாதிரி கோயில் ஏதாச்சும் வித்தியாசமான அற்புதமான கோயில்கள் இருந்தால் சொல்லுங்கள். கண்டிப்பாக நம்ம இது மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கலாம். பாருங்களேன், இவ்வளோ பெரிய ஒரு பிரம்மாண்டமான கோயில், ஒரு நான்கு யுகங்களாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த கோயில் பக்கத்துலேயே ரோடு வந்து இப்படி பாலம் கட்டி இப்போ போகுது. இது மாதிரி எங்கேயுமே இந்தியாவிலேயும் உலகத்துலேயே நடக்காத விஷயங்கள்லாம் நம்ம தமிழ்நாட்டில் நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக கொஞ்சம் தள்ளி ரோடை போட்டிருந்தா அந்த கோயிலோட அழகும் தன்மையும் மாறாமல் இருக்கும். வருங்கால தலைமுறைக்கும் இது மாதிரி விஷயங்கள் போய் சேராதான் அது காரணம். ஏன்னா அங்கே அங்கே இருக்க மக்களுக்கு கொஞ்சம் விழிப்புணர்வு இருந்தாங்கன்னா இவ்வளோ பெரிய பாதிப்பு இந்த இவ்வளோ அற்புதமான கோயில்கிட்ட வரப்போகுது, கொஞ்சம் தள்ளி போட்டிருந்தா தெரியும், நீங்கள் பார்த்தாலே தெரியும். அது கொஞ்சம் ஒரு பெரிய பாதிப்பு இல்லை, யாருக்குமே இல்லை. ஏன்னா ரோடுங்கிறது முக்கியம்தான், ஆனால் கொஞ்சம் தள்ளி போட்டுக்கலாம் பழமையான கோயிலுக்கிட்ட. சரி, வருங்காலத்தில் சிறப்பாக இருக்குன்னு நான் நினைக்கிறோம். நன்றி, வாழ்க வளமுடன். ஜெய்குரு.